Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கலாம். எப்படின்னு தானே கேட்குறீங்க? கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சா போதும். நம்ம சேனல் பேரே யோசி சேமி. அப்போ நம்மளும் யோசிக்கணும்ல, யோசித்தா மட்டும்தான் நம்மளால் பணம் சேமிக்க முடியும். அதுக்காக இன்றைக்கி ஒரு ஏழு எட்டு பாயிண்ட்டு சொல்லித்தரேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் போடக்கூடிய அந்த குட்டி குட்டி லைக்கை மறக்காமல் போட்டுட்டு வீடியோ பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சியே பணம் சம்பாதிக்கலாம். எப்படின்னா, நம்ம வீட்டில் நிறைய பொருள் எதுக்காக வாங்குவோம்? நம்மளோட சமையல் அறைக்கு தான், நம்ம கிச்சனுக்கு தான். அப்போ நம்ம கிச்சனில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் நம்மளோட சேவிங்ஸை. நம்மளோட கிச்சனில் வந்து மாதத்துக்கு தேவையான இந்த கிராசரி ஐட்டம் இருக்குது பார்த்திங்களா, மளிகை பொருள். அந்த மளிகை பொருளை ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தினமும் கடைக்கு போவாங்க பைசா எடுத்துகிட்டு. இப்போ இன்றைக்கி ஒரு நூறுரூபா எடுத்தாக்கி இன்றைக்கி போய் கொஞ்சம் கடுகு, சின்ன ஜீரகம், கொஞ்சம் வெங்காயம் இப்படி வாங்குவாங்க. திருப்பி நாளைக்கு ஏதாச்சும் தேவை இருக்குன்னா நாளைக்கு மறுபடி போவாங்க. அடுத்த நாள் தேவைன்னா மறுபடி போவாங்க. அப்போ இந்த மாதிரி தினமும் நம்ம போய் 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 வாரத்தில் ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா மளிகை ஜாமானுக்கே நம்ம போடுவோம். போனால் நம்ம வந்து எந்த பொருளை வாங்கணும்னு நினைக்கிறோமோ அதை மட்டுமா வாங்கிட்டு வருவோம்? இல்லை, கண்ணில் பார்க்கக்கூடிய அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவோம். அதே இது நீங்கள் வந்து கடுகு, சின்ன ஜீரகம் என்ன வேணாலும் இருக்கட்டும், ஒரு பெரிய மொத்த விற்பனை கடையில் போய் நிறைய குவான்டிட்டியில் எவ்வளோ இருக்குதோ அதை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மறுபடியும் அந்த பொருள் நீங்கள் வாங்குகிற மாதிரியே இருக்காது. நம்ம வாங்குகிற பொருளை வண்டு புழு பூச்சி வராமல் பார்த்துக்கணும், அதுதான் நம்ம பொறுப்பு. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம மொத்த விற்ப விற்பனை கடையில் போய் பொருள் வாங்குறதே நமக்கு வந்து பைசா மிச்சம் பிடிக்கிறதுக்கு தான். அப்படி நம்ம வந்து மொத்த விற்பனை கடைக்கோ பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் பொருளையும் மொத்தமாக வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு மூணு நாலு மாதத்துக்கு தினமும் கடைக்கு போகக்கூடிய அந்த அலைச்சல் இருக்காது. பைசா நம்ம கையிலேருந்து தினமும் நூறுரூபா இரநூறுபா போயிட்டே இருக்காது. ஆனால் ஒரு சில பேர் இது புரியாமலே தினமும் நூறுரூவா இரநூறுவா எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கீங்க. நான் சொல்கிறது, ஒரு தடவை மாதத்தில் போய் நீங்கள் ஒரு பெரிய கடையில் போய் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு வந்தால் போதும், மூணு நாலு மாதம் வரை ஓட்டலாம். இல்லையா நீங்கள் தினமும் ஒரு நூறு நூறுரூவா எடுத்துகிட்டே கடைக்கு போயிட்டே இருங்க, அதுவே மாதத்துக்கு மூவாயிரரூவா வந்துடும். இப்போ சொல்லுங்கள், மூணு மாதத்துக்கு ஐயாயிரரூபா லாபமா, இல்லை ஒரு மாதத்துக்கே ஐயாயிரரூபா செலவு பண்ணுறோமே அது லாபமா? யோசித்து பார்த்து பணத்தை சேவ் பண்ணுங்கள். இப்போ நாம் மொத்தமாக பொருள் வாங்க போகிறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் ஆஃபர் ப்ரைஸ் போடுவாங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இல்லை ஐம்பது ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு விம் ஜெல்னு வைங்களாம், அது வந்து நம்ம வந்து ரெண்டு எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு சேர்த்து தான் ஐம்பது ரூபான்னு போட்டுருவாங்க. அப்போ இப்படி வாங்கும்போது நமக்கு ஆஃபர் ப்ரைஸில் ஒன்றுக்கு ரெண்டு பாக்கெட் எடுக்கலாம். இன்னொன்று அதே இதை நம்ம மூணு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், இனிமேல் வந்து நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய கடைகளில் போய் மொத்தமாக வாங்கிட்டு வர பாருங்கள்.
மூணாவது பார்த்திங்கன்னா, நம்மெல்லாம் ஏதாச்சும் ஒரு கிராண்டாக ஒரு கோயில் கொடைக்கோ இல்லை கல்யாண வீட்டுக்கோ பெரிய பெரிய ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு சாரீ எடுப்போம், சுடிதார் எடுப்போம், பெரிய லெஹங்காலாம் எடுப்போம். அதெல்லாம் ஒரு தடவைக்கு மேலே இப்போ யாருமே போட மாட்டேங்கிறோம். மிஞ்சி போனால் தான் சரி ஒரு நாள் போட்டுட்டோம், இனி இந்த வருஷத்தோட எண்டில் ஒரு நாள் போட்டுறணும் அப்படின்னு நினச்சி வீட்டில் அப்பா அம்மா திட்டினா மட்டும்தான் அது ரெண்டாவது தடவை போடுறதுக்கு நம்ம மனசு வரும். ஆனால் அதோட விலையை பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாயிலேருந்து எட்டாயிரம் பத்தாயிரம்னு சொல்லி நம்ம எடுப்போம். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த மாதிரி கிராண்டான ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். விலையை மட்டும் எப்போவுமே பார்த்து வாங்கக்கூடாது. இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸு எட்டாயிரரூபா பத்தாயிரரூபாய்க்கு போட்டால் நாலு பேர் முன்னாடி ஏதோ கொஞ்சம் நம்ம வந்து பில்டப் காட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் ப பணம் வந்து யாருக்கு நஷ்டம்னு கேட்டால் நமக்கு தான் நஷ்டம். அதே நம்ம வந்து எப்படி வாங்கலான்னா, எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை வாங்கி கொடுக்குறத அதே எட்டாயிரம் ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியில் பத்து சேரீ வாங்கினா போதும், ஒரு வருஷம் முழுக்க நம்ம தாராளமாக வச்சு உடுக்கலாம். ஒரு கூட்டத்துக்கு போகும்போது அவ்வளோ சிம்பிளாக இருக்கும், புரியுதா? அதே எட்டாயிரம் ரூபாய் நம்ம கடைக்கு கொண்டு போனால் அஞ்சு காட்டன் சாரீ எடுக்கலாம், ஒரு பத்து நைட்டி எடுக்கலாம், சுடிதார் எடுக்கலாம். நமக்கு ஒரு லேடிஸ்க்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு தேவையான துணியை எட்டாயிரம் ரூபாய்க்கு உள்ளே முடிச்சுட்டு வந்துடலாம். எப்போவுமே எளிமையாக வாழ்கிறது தப்பில்லை. ரொம்ப சிம்பிளாக இருந்தோன்னு வைங்களேன், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதுவும் வருஷத்தில் ஒருக்க அந்த ஆடி ஆஃபர்னு சொல்லிட்டு எல்லா கடையிலையுமே ஒரு தள்ளுபடி போடுவாங்க. அந்த டைமில் நம்ம இதே எட்டாயிரரூபா பத்தாயிரரூபாயை கொண்டு போனால் நம்ம பிள்ளைங்களுக்கும் சேர்த்து ஒரு வருஷத்துக்கான துணியை எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி பிளான் பண்ணி போனோம் அப்படின்னா நம்ம கையை விட்டு பைசா வந்து கரைஞ்சியும் போகாது. நம்மளும் வீட்டில் மற்றவங்களே மாதிரி ரொம்ப செழிப்பாக எல்லாமே பரிமாறின மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து எல்லாருமே ஏதோ ட்ரெண்டிங் அப்படின்னு நினச்சிட்டு ஃபேன்சி ஸ்டோரில் அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் சும்மா இந்த கவரிங் நகையை வாங்குறாங்க. கவரிங் நகை நம்ம ஒரு தடவை போட்டுட்டு அது வந்து குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒரு நாள் போட்டுட்டு லைட்டாக தண்ணி பட்டாலே அடுத்த நாளே அதில் வந்து லைட்டாக மங்கின மாதிரி ஆயிரும். அது ரொம்ப நாளைக்கு வைக்கவும் முடியாது. அதை போய் மூவாயிரம் நாலாயிரரூபா கொடுத்து ஒரு செயின் அப்படி வாங்குகிறோம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எந்த கவரிங் நகையில் வந்து கல் ஒட்டி இருக்குன்னு பார்த்து பார்த்து வாங்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கவரிங் நகை வாங்குங்க. நம்மக்கிட்ட ஒரு கோல்டுமே இல்லாத நேரத்தில் இல்லை நம்ம வீட்டில் இருக்க நகை அடகுல இருந்துச்சுன்னா ஒரு செயின் வாங்கிக்கோங்க கவரிங். ஏன்னா நம்மக்கிட்ட பேங்கில் நகை இருக்குது, என்னைக்காச்சும் ஒரு நாள் திருப்புவோம் அப்படின்னு. வீடு ஃபுல்லாக கவரிங்கை வாங்கி குவிக்கிறதுக்கு பதிலாக அந்த கவரிங்கில் போடக்கூடிய மூவாயிரம் ஐயாயிரத்தை கொண்டு அப்படியே ஒரு நகைச்சீட்டு கட்டலாம்ல. எப்போவுமே கவரிங்கில் கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அது மண்ணில் போட்டாலும் சரி தான், அப்படி இல்லைன்னா பொண்ணில் போட்டாலும் சரி தான். ரெண்டில் ஏதோ ஒரு சேவிங் பண்ணுங்கள். மேக்ஸிமம் கவரிங் வாங்க வேண்டாம்.
அதே மாதிரி தான் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா மற்றவங்க ஒரு சாரீ உடுத்திருந்தாலும் ஒரு செயின் போட்டிருந்தாலும் இல்லை வேறு எந்த பொருள் போட்டிருந்தாலும் அதை அப்படியே பார்த்து காப்பி பண்ணி நமக்கும் வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்க கலராக இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த கலர் சூட்டபுளாக இருக்கும். நம்ம கருப்பாக இருப்போம், நமக்கு வந்து கடவுள் இன்னொரு கலர் அழகாக இருக்கிறபடி வச்சுருப்பாரு. நமக்கே தெரியும் எந்தெந்த கலரில் போட்டால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, மற்றவங்கள பார்த்து எந்த ஒரு பொருளையுமே வாங்காதீங்க. அவங்க ஒல்லியாக இருப்பாங்க, நம்ம குண்டாக இருப்போம். அவங்க கொஞ்சம் கட்டையாக இருப்பாங்க, நம்ம கொஞ்சம் வளர்த்தியாக இருப்போம். அப்படிங்கும்போது அந்த ட்ரெஸ்ஸோட சைஸாக இருக்கலாம், ட்ரெஸ்ஸோட கலராக இருக்கலாம், ஹைட்டு வெயிட்டு எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். இப்போ ஆன்லைனில் நீங்கள் ஒரு சுடிதார் ஆர்டர் போடுறதா இருந்தால் கூட அதில் அந்த கேட்டலாகில் காட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அவங்க வந்து கலராக இருப்பாங்க, அவங்க நல்லா உடம்ப ஃபிட்டாக பிடிச்சி தான் அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த ட்ரெஸ் நமக்கு போட்டாலும் சூப்பராக இருக்கணும் ஒரு தப்பு கணக்கை போட்டு அந்த ட்ரெஸ்ஸை நம்ம வாங்கிடுவோம். வாங்கி வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸு நமக்கு நல்லா இருக்காது, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் ரூபா மட்டும் ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து வாங்கி ஏமாந்துருவோம். நான் என்ன சொல்கிறேன்னா, டைரெக்டாக கடையில் போய் நீங்கள் அதே ஆயிரம் ரூபாயை கொண்டு போய் நல்ல குவாலிட்டியில் பார்த்து வாங்குங்க. எதையுமே கண்மூடித்தனமாக முதல்லே பார்த்துட்டு டக்குன்னு ரூபாயை இழக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதுக்கப்புறம் ஏழாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா கரண்ட் பில், இன்னொன்று சிலிண்டர். இந்த இதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இது ஒரு பொருள் தான். கரெக்டாக சிலிண்டர்லாம் நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான். நம்ம நினச்சா அந்த செலவை கம்மி பண்ண முடியும். எல்லாத்துக்குமே இண்டக்ஷன் ஸ்டவ்வை ரெகுலராக யூஸ் பண்ணுறதை நம்ம நிறுத்தினாலே போதும். இப்போ எல்லார் வீட்லேயும் பாருங்கள், சும்மா ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஆனால் துணியை கையில் துவைக்க வருத்தப்பட்டு மிஷினில் அள்ளி போட்டுருவாங்க. அது ஒன்று. இண்டக்ஷன் ஸ்டவ், கேஸ் அடுப்பு இருக்கும், ஆனால் இந்த கரண்ட் அடுப்பில் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கரண்ட்டு கடகடா கடான்னு போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. எப்பவும் போல் வழக்கம் போல் நீங்கள் கேஸ் அடுப்புலேயே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கரண்ட் பில் வந்து நம்ம நல்லா மிச்சம் பிடிக்கலாம். பகலில் லைட்டு ஃபேன் எதுவுமே போடாதீங்க. நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா பகலில் தூங்கும்போது ஒரு சில வீடுகள்லாம் காலையிலேருந்து ராத்திரி வரை டிவி யாருக்காக ஓடுது எதுக்காக ஓடுதுன்னு தெரியாது, ஆனால் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ டிவி எல்லாமே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் மீன் சிக்கன் அப்படின்னு ஹெவியான பொருள் எதுவுமே இல்லை, நார்மலாக காய்கறிகள் தான் இருக்குது அப்படின்னா அந்த பாயிண்ட்டை வந்து ரொம்ப லோவில் வச்சுக்கோங்க. ஒரு சில வீட்டிலலாம் ஹை பாயிண்டில் மூணு நாலு அஞ்சுன்னு வைக்கும்போது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கரண்ட் பில் எவ்வளோ வரும், ஆயரூபா ரெண்டாயிரரூபான்னு வரும். அதே நம்ம வந்து அதே ரெண்டு மாதமும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபேனு டிவி ஃப்ரிட்ஜு எல்லாமே கம்மி பண்ணி பார்த்துட்டு துணியை உங்கள் கையால் துவைச்சி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஐநூறுரூபாய்க்கு உள்ளே தான் கரண்ட் பில் வரும். வேணா செஞ்சு பாருங்கள்.
சிலிண்டரும் அப்படி தான். நம்ம பாத்திரம் கழுவுன உடனே அந்த ஈர பாத்திரத்தை கொண்டு அப்படியே அடுப்பில் வச்சுட்டு டக் டக்குன்னு அடுப்பை ஆன் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த ஈரம் காயறதுக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் எடுக்கும். அதில் கேஸ் வந்து விறுவிறுன்னு போயிட்டே இருக்கும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு கிச்சனில் ஜன்னல்லாம் இருந்ததுன்னா திறந்து வைக்காதீங்க. ஜன்னல் வழியே காற்றடிக்கும் போது கேஸ் வந்து கடகடான்னு போயிட்டே இருக்கும். எப்போவுமே அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு சமைக்காதீங்க. பாத்திரம் சின்னதாக இருக்கும், ஆனால் அடுப்போட அந்த ஃப்ளேம் வந்து ஹையாக எரியும். அப்படிங்கும்போது நமக்கு நிறைய கேஸ் வந்து வேஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். எப்போவுமே மீடியம் லெவலில், அப்படி இல்லைன்னா ரொம்ப லோவில் வச்சு நம்ம சமைக்கும்போது ஒரு மாதம் வரக்கூடிய சிலிண்டர் கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் கூடவே வரும். சரியா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பழைய பேப்பர், அதாவது நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, நியூஸ் பேப்பர், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்கு, சிரட்டை மூணு மாதத்துக்கு வந்து ஒரு தடவை ஒவ்வொரு தனித்தனியாக ஒரு சாக்கில் வச்சுட்டு ஆக்கர் வண்டி வரும்போது கொடுங்க. அப்போ நமக்கு வந்து சிரட்டைக்கு எவ்வளோ ரூபா, பால் கவருக்கு எவ்வளோ ரூபா, பேப்பருக்கு எவ்வளோ ரூபான்னு அவங்க கரெக்டாக தனித்தனியாக பிரித்து போடும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சில பேர் என்னென்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக வீட்டில் வந்து சும்மா குவிச்சு வச்சுட்டே இருப்பீங்க. அது நம்ம வீட்டையே அடைச்சிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தப்புகளும் பண்ணாதீங்க. இது வந்து இன்னும் ஒரு சில பேர் என்னென்னா பேப்பர் தானே, சிரட்டை தானே, சரி குப்பையோட குப்பையாகவே போயிடட்டும் அப்படின்னு நினச்சிட்டு குப்பை தொட்டியில் போடுவோம். நாம் வந்து இந்த மாதிரி ஆக்கர் பொருளுக்குன்னு தனியாக ஒதுக்கி வச்சுட்டு ஆக்கரில் போடுறோம். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இவ்வளோ பொருளையும் கொடுக்கும்போது அவங்க நமக்கு ஒரு இரநூறுபா கொடுத்தா கூட ரெண்டு நாள் வீட்டு செலவு ஓட்டிடலாம் பார்த்தீங்களா? அதுக்காக தான் சொல்கிறது. இல்லைன்னா நீங்கள் குப்பை தொட்டியில் போட்டிங்கன்னா குப்பையோட குப்பையாக சேர்த்து தீயை தான் வைக்கிறதுக்கு வரும். அந்த தீயில் எரியிறதை நம்ம வந்து காசாக மாற்றுறோம், அவ்வளோந்தான். கடைசியாக பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து நிறைய காய்கறிகள் வச்சுக்கோங்க. முக்கியமாக தென்னை மரம் வளர்த்துக்கோங்க. முதல்ல வளர்க்குறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்தில் தென்னை மரம் வளர்ந்துடுச்சு அப்படின்னாலே அதுவே நமக்கு தேங்காய் வாங்கக்கூடிய செலவு இருக்காது. அதே மாதிரி தேங்காய் வந்து நம்ம வீட்டுக்கு போக வெளியில் கடைகளுக்கு விற்கலாம். வைக்கும்போதே ஒரு மூணு மரம் நாலு மரம்னு சேர்த்து வைங்க. இல்லை இடம் வீட்டில் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு மரமாவது வைக்கிறதுக்கு பாருங்கள். குட்டி குட்டியாக செடி, அதே மாதிரி கருவேப்பிலை செடி வைங்க. அது நல்லா கடகடான்னு வளர்ந்துரும். ஈஸியாக வளர்ந்துட்டு அப்படின்னாலே இப்போ மார்க்கெட்டில் போனால் கருவேப்பிலை விலைக்கு வாங்கக்கூடிய நிலமையில தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம வீட்டிலேயே வளர்ந்துச்சு அப்படின்னா கருவேப்பிலை வெட்டுறதுக்குன்னே தனியாக ஆட்கள் வராங்க. ஒரு கொஞ்சம் எவ்வளோ அளவில் அவங்க வெட்டுறாங்களோ அதுக்கே ஐம்பது ரூபா நூறுரூபா கொடுக்க தான் செய்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நான் சொன்ன ஐடியா எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் எப்படி காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டு போங்க. நாளைக்கு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.